உடனடியாக அவர் திடுக்கட்டி எந்திரிக்கிறார் எலும்பி ஒது செஞ்சிட்டு ரெண்டு ரக்காது தொழுகிறாரு பிறகு மீண்டும் தூங்குகிறார் மீண்டும் அதே போன்ற ஒரு கனவு ஏற்பட்டதாகவும் பிறகு எடுத்துக்கிட்டு உள்ள போய் பார்த்தா பூமி கடியில முழுவதுமாக துளையிடப்பட்டிருக்கிறது அபிகநாயத்துடைய ஜனாசாவை எடுக்கிறதுக்கு அந்த அந்த ஆண்டு இருக்கும் தான் இவருக்கு கனவுல காட்டப்பட்டு இஸ்லாமிய வரலாற்றை தொகுத்த மூதறிஞர்களில் யாராவது அன்றைய காலத்திலேயே இதை எழுத்தில் வடித்திருக்கிறார்களா இதை பாதுகாத்து பாதுகாத்திருக்கிறார்களா இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்களா இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் காலத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அரசவையில் இருந்த வரலாற்று ஆசிரியர்களே இதை வரலாறாக மாற்றி இருப்பார்கள் நூருதீன் ஜங்கி அவர்களை பற்றி பேசுகிற இப்னு கசீர் அவர்கள் எந்த இடத்திலும் இப்படி ஒரு சம்பவத்தை பற்றி பேசவில்லை அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக இஸ்லாமிய வரலாற்றில் சில பொழுதுகளில் மிம்பர்களில் பேசப்படக்கூடிய அடிக்கடி சமூக வலைதளங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று புனைவு கதை தொடர்பான செய்தியைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் அது உண்மையிலேயே நடந்ததா இல்லையா என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் அது என்னன்னு சொன்னா நம்ம நம்முடைய தொடர் தொடர்பான வீடியோக்களை பார்த்து வருகிற சகோதரர்களுக்கு தெரியும் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னால் வரைக்கும் உலகம் முழுவதும் மேலதிகமாக அவர்களுக்கு மெருகூட்டப்பட்டு அவங்க எப்படி தெரியுமா என்பதெல்லாம் உலகம் முழுவதும் கையாளப்பட்டு வருகிற ஒரு உத்தியாகவே ஊடகத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு கற்றுக்கிட்டாலும் யூதர்கள் எப்படி தெரியுமா அவங்க டேலண்ட் எப்படி தெரியுமா அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா என்று சொல்லி அவங்களை கூடுதலாக பில்டப் பண்ணக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும் அந்த பில்டப் எல்லாமே ஒட்டுமொத்தமாக உடைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் தற்போதைய காசாவினுடைய இந்த யுத்தம் அமைந்திருக்கிறது ஏன்னா இருநூற்றி எண்பது நாட்கள் ஒன்பது மாதங்களை தாண்டியும் அவர்களால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறு குழுவை அழிக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் உலகம் முழுக்க என்ன சொல்லுவாங்கன்னா விஞ்ஞானிகளா यूद्लान அறிவாளிகளா யூதர்கள் தான் படிப்பா யூதர்கள் தான் ஆயுதங்களா யூதர்கள்ட்ட தான் எந்த இடத்துக்கு போனாலும் யூதன் இருப்பான் கவனமா பேசுங்க நீங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருப்பான் என்கிற அளவுக்கு யூதர்களை பற்றிய செய்திகள் மெருகூட்டப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது இந்த இஸ்லாமிய வரலாறுகளுக்கு உள்ளேயும் தவறுதலாக பொய்யான புனைவுகளாலும் உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி தான் நபிகள் நாயகம்

கொடுத்து அதன் மூலமாக அதை காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லுவார்கள் இந்த செய்தி இரண்டு விவகாரங்களுக்காக சொல்லப்படும் ஒன்று எதுக்குன்னு கேட்டால் நபிகள் நாயகம் சல்லா உலகம் அவர்களுடைய உடம்பை வந்து திருட வந்தாங்க அதை திருட விடாமல் அல்லா பாதுகாத்துட்டான் என்கிற விதமாக மிம்பர்களில் நபிகள் நாயகத்திற்கு நாங்கள் பெருமை சேர்க்கிறோம் என்கிற பேரில் இந்த கதையையும் சொல்லுவார் அதே நேரத்தில் நூருத்தீன் ஜங்கி அவர்களை போற்றி புகழும் விதமாகவும் இந்த கதையை சொல்லுவார்கள் இன்னொரு சாரார் என்ன பண்ணுவாங்க நம்ம நினைக்கிற மாதிரி யூதர்கள் கிடையாது இப்படியெல்லாம் ட்ரை பண்ணாங்க ஆனா ஃபெயிலியரா போயிடுச்சு இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க அவங்க மாதிரி அவர்களை பில்டப் காட்டுறதுக்காக என்று இந்த மூன்று விதமாக இந்த நூருதீன் ஜங்கி அவர்களுடைய ஆட்சியில் இடம்பெற்றதாக சொல்லப்படக்கூடிய இந்த கதை பேசப்படும் முதலாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கிற உண்மையில் இது என்ன கதையினுடைய கதையாக சொல்லப்படுகிற அந்த சப்ஜெக்ட் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நூருத்தீன் ஜங்கி என்கிற ஒரு ஆட்சியாளர் இவர் துருக்கிய உஸ்மானிய கிலாபத்தின் கீழால் துருக்கியினுடைய ஒரு ஆட்சியாளராக இருந்தார் இவருக்கு உஸ்மானிய கலாபத்தில் இருக்கும் போது மக்கா மதீனா சவுதி எல்லாமே கீழே தான் இருந்த இன்னைக்கு இந்த சவுதி எல்லாம் கிடையாத அன்னைக்கு எல்லாமே உஸ்மானிய கிலாபத்து ஒட்டோமான் கலிபேட்டுன்னு சொல்லுவாங்களா இல்லையா அப்படி இருந்த காலகட்டம் அது கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுகளில் நூருதீன் சங்கி அவங்க மரணிக்கிறாங்க அதற்கு முன்பதாக நடைபெற்றதாக சொல்லப்படக்கூடிய சம்பவம் ஒரு முறை நூருதீன் சங்கி அவங்க டெமஸ்கஸ்ஸில் தூங்கிக் கொண்டிருக்கும் போது தகஞ்ச தொழுதுட்டு தூங்குறாங்களாம் போது அவர்களுக்கு ஒரு கனவு காட்டப்படுகிறதா என்ன கனவுன்னு சொன்னால் ஒரு இரண்டு நீல நிற கண்களை உடையவர்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலம் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரவுலா ஷரீஃபை சுற்றி நிற்கக்கூடிய விதமாக ரெண்டு காட்சி காட்டப்படுகிறது உடனடியாக அவர் திடுக்கட்டி எந்திரிக்கிறார் எலும்பி ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத்து தொழுகிறாரு பிறகு மீண்டும் தூங்குகிறார் மீண்டும் அதே போன்ற ஒரு கனவு ஏற்பட்டதாகவும் உடனே தன்னுடைய ஆலோசகத்தை போய் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று சொல்லும்போது போது நீங்க கிளம்பி உடனே மதியனாக்கு போங்க அங்க போய் என்ன நடக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஐடி ஜங்கியாவை சொல்கிறாரு சொன்னதோட நூருத்தீன் சங்கி அவங்க என்ன பண்றாங்கன்னா அரசர் மன்னர் அங்கே இருந்து கிளம்பி மதீனாவுக்கு வருகிறார் மதீனாவுல வந்து என்ன பண்ணுறாருன்னா நபிகள் நாயகம் சல்லா அலுவலமருடைய மஸ்ஜிது நபவி பள்ளி வாயிலே மதீனாவிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு பாரிய விருந்து உபசாரம் ஒன்றை வைக்கிறார் அந்த விருந்து உபசாரம் எதுக்கு வைக்கப்படுகிறது என்று சொன்னா அந்த தான் கனவிலே கண்ட இரண்டு பேர் விருந்துக்கு வருகிறார்களா அப்படி ரெண்டு பேர் இங்கே இருக்கிறாங்களா என்கிறத பார்க்குறதுக்காகத்தான் அவர் அப்படி ஒரு விருந்து பிரசாரத்தை பண்ணினாராம் ஆனால் விருந்துக்கு பிறகு பார்த்தா அப்படி ரெண்டு பேரை எங்கேயுமே காண கிடைக்கல எங்கடா அப்படி யாரையுமே காணமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லியிருந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க பள்ளிக்கு வெளியில் நிற்கிறாங்க என்று சொல்லும்போது அங்கே போய் பார்க்குறாரு அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஆச்சரியப்படுறாரு என்னடா இது நம்ம பார்த்த மாதிரியே ரெண்டு பேர் கண் கலர்ல இருக்கிறாங்களே இந்த நீல கலர் கண் சம்பந்தமாக பல பேர் பல விஷயங்கள் பேசுவாங்க அப்படி பேசினாலே அது பொய்ன்றதையும் புரிஞ்சுக்கிறங்க கண்ணு நீல இருக்கும் என்று சொல்லியே அந்த பாத்தீங்களா டொனால்டு ட்ரம்ப்ல கண்ணு நீல கலராக இருக்குது கண்ணு நீல கலராக கண்ணு நீல கலராக இருக்குது என்று இந்த கண்ணை வச்சுக்கிட்டு கதை சொல்லுவாங்க இது எல்லாமே கதைக்கு அழகாக இருக்குமே தவிர நிஜத்துக்கு அழகாக இருக்கிற ஒரு விஷயம் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள் இப்படி அவர் பாக்குறாரு ரெண்டு அந்த நீல நிற கண்களை உடையவர்கள் அந்த இடத்துல நிற்கிறார்களாம் நிற்கும் போது திடுக்கிட்டவராக என்ன செய்யறாரு சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் உடனடியாக கைது பண்ணி

ரெண்டு பேருக்கும் மரணதண்டனை விதிச்சிட்டு இந்த ரவுதா சரீபை சுற்றி பெரிய அகல் இதோண்டி அதற்குள்ளே செப்பு கலந்த இரும்பு இரும்புனானான ஒரு பெரிய ஒரு சுவர் மாதிரி எழுப்பி அதை பாதுகாத்துட்டாங்க இன்ன வரைக்கும் முகமது நபி சல்ல அலு சல்மாவுடைய கபரை தோன்றதுக்கு யாராவது கா ஜனாசாவை எடுக்கிறதுக்குன்னு வந்தாங்கன்னு சொன்னால் எடுக்க முடியாமல் இது அப்படியே ஒரு வலையமாக பாதுகாத்துக்கொண்டு இருக்கிறது என்கிற செய்தியை தான் இந்த இந்த வரலாறாக பல பேரும் சோஷியல் மீடியாவில் பேசுவாங்க பல மெம்பர்களை பேசுகிறேன் பேசுவாங்க இந்த மாதிரியான செய்திகளை சொல்லுவார்கள் முதலாவது இந்த செய்தி உண்மைதானா இது உண்மையாக இருக்கலாமா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம என்ன பார்க்கணும் கேட்டால் இந்த மாதிரியான ஒரு செய்தி எங்காவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை வரலாறு நடிகம் பார்க்கணும் ஏன்னு கேட்டால் இஸ்லாமிய சாம்ராஜ்ய வரலாறு இருக்குல்ல இந்த இஸ்லாத்தினுடைய ஹிஸ்டரிங்கிறது ரொம்ப முக்கியமானது வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டது இஸ்லாத்தினுடைய நபிகநாயகம் நாயகம் அதித்கள் பாதுகாக்கப்பட்டது என்கிற அந்த சாப்டருடைய கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல தலைவர்கள் தோன்றிய பலருடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் அவங்க எழுதிய புத்தகங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் என்கிற அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அதே நேரத்தில் இஸ்லாத்துல நபிகநாயகம் நாயகம் வரலாறுகள் அதற்கு பின் பிற்பட்டவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய பேச்சுக்கள் அத்தனையுமே அறிவிப்பாளர் தொடர் என்கிற ஒரு சனது என்கிற அறிவிப்பாளர் தொடர் வழியாக உங்களுக்கு நீங்க யார் ரசூலுல்லா கேட்டது யார் அவரிடத்தில் கேட்டது யார் அவரிடத்தில் கேட்டது யார் இந்த இந்த சம்பவத்தை எழுதியது யார் என்பது வரைக்கும் அந்த அத்தனை பேரும் நல்லவர்களா அவர்கள் மனன சக்தி உள்ளவர்களா நியாயமாக நடக்கிறவர்களா பொய் சொல்லாதவர்களா ஞாபக சக்தி உள்ளவர்களா என்பதை எல்லாம் பார்த்து தான் நபி

சங்கி உடைய காலப்பகுதிகளில் இந்த சம்பவம் யாராவது எழுதி இருக்கிறார்களா என்று சொன்னால் யாருமே எழுதவில்லை ஒரு வரலாறு ஒரு சம்பவம் நடக்கிறது அதுவும் நாம் பார்த்தோம்னா போன்ற ஒரு மாபெரும் மன்னர் மன்னர் ஒரு சிறப்பான பல பல அறிஞர்களால் பாராட்டப்பட்ட ஒரு மன்னர் ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு மன்னராக சொல்லப்பட்ட ஒருவர் அவருக்கு இப்படி ஒரு கனவு தோன்றி இப்படி ஒரு காரியத்தை அவர் இருக்கும்போது அந்த காரியம் அன்றைய காலகட்டங்களில் எவ்வளவு ஒரு செய்தியாக இருக்கணும் அதற்கு பிற்பட்டங்கள் எவ்வளவு வரலாற்றில் இஸ்லாமிய வரலாற்றை தொகுத்த மூதறிஞர்களில் யாராவது அன்றைய காலத்திலேயே இதை எழுத்தில் வடித்திருக்கிறார்களா இதை பாதுகாத்திருக்கிறார்களா இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்களா எங்கேயுமே அது சொல்லப்படவில்லை எனவே முதலாவது நம்ம என்ன அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்களால் அது ரெக்கார்டாக பண்ணப்படாத ஒன்று ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தர் வந்து இப்படி ஒன்று நடந்தது என்று சொன்னால் அது பச்சை பொய்யான செய்தி முகமது நபி அவர்களுக்கு நாம் புகழ் சேர்க்கிறோம் என்கிற பெயரில் அல்லது யூதர்களுடைய டேலண்ட் என்ன தெரியுமா காற்றம்ங்கிற பேர்ல இப்படியான கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் நூருத்தீன் சங்கி அவர்களுடைய கால காலகட்டத்தில் கிறித்துக்கு பின் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களில் இப்படியான ஒரு சம்பவம் எங்குமே எழுதப்படவில்லை எங்குமே பாதுகாக்கப்படவில்லை ஆனால் அதற்கு பிறகு ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இருநூத்தி பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சில பேர் என்ன பண்றாங்க கேட்டா இதை ஒரு சம்பவமாக எழுதி இருக்கிறார்கள் அதை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் இருந்தது என்கிறார்கள் ஒருவர் வாழ்ந்து இருநூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காலத்தில் வாழாத ஒருவர் ஒரு சம்பவத்தை எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாமல் எந்த விதமான ஆதாரமும் இல்லாம எந்த விதமான அறிவிப்பாளர் தொடரும் இல்லாம எடுத்து சொல்றாருன்னா அது உண்மையா என்றால் கண்டிப்பாக அது உண்மை இல்லை கற்பனை கதை அங்கங்க சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க அதை சொல்லி இருக்கிறார் என்று அர்த்தமே இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் நூருதீன் சங்கியுடைய காலத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அரசவையில் இருந்த வரலாற்று ஆசிரியர்களே இதை வரலாறாக மாற்றி இருப்பார்கள் அப்படி என்றால் இந்த சம்பவத்தை எழுதியதாக சொல்லப்படுகிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நபர்கள் இப்படி ஒரு சம்பவம் இருந்ததாக சொல்லுகிறார்கள் அப்துல்லா என்கிற ஒருவர் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று எழுதி வைத்திருக்கிறார் என்பது பிறகு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஜமாலுதீன் அப்துல்லா என்பவர் பணியாற்றியவர் என்கிற குறிப்பை காண முடிகிறது எனவே இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இவருக்கு இந்த கதை எப்படி தெரியும் என்கிற கேள்வி

இன்னொரு தகவலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் கேட்டால் இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் இருந்தார்கள் அதிலே இபுனு கசீர் அவங்க ஒரு முக்கியமான வரலாற்று ஆசிரியர் அதிலும் குறிப்பாக இபுனு கசீர் ரஹ்முல்லா அவர்கள் எப்படி குரானுக்கு தப்சீர் விளக்க உரை எழுதினார்களோ அதே மாதிரி ஆரம்ப முதல் கடைசி வரை என்று சொல்லி ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதி இருக்கிறார் நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றில் இருந்து அவர் ஆரம்பிக்கல அவர் எப்ப இருந்து ஆரம்பிக்கிறார் உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அவர் வாழுகிற காலம் வரைக்கும் என்று ஒரு வரலாற்றை எழுதியிருக்கிறார்

சொல்லி எனவே இப்படி ஒன்று நடக்கவில்லை என்பதை இதிலும் புரிய முடியும் இபுனு கசீர் ரஹிமவுல்லா உடைய காலகட்டத்தில் இருந்த ஷேக் இபுன் ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமவுல்லா இபுனு கையும் ரஹிமஹுல்லா இபுனு தைமியா ரஹிமஹுல்லா என்று பல வரலாற்று ஆய்வாளர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள் இவர்கள் கூட இப்படியான ஒரு சம்பவத்தை எந்த இடத்திலும் பதிவு செய்யவில்லை எனவே முதல் விவகாரம் இது ஒரு பிரபலமான சம்பவம் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அன்றைய காலகட்டங்களிலேயே அதை பதிவு செய்திருப்பார்கள் இரண்டாவது சம்பவம் அன்றைய காலகட்டத்தில் யாருமே வரலாற்றாசிரியர்கள் இதை குறிப்பாக சொல்லவில்லை அரசருடைய அரசவையில் இருந்தவர்கள் கூட இப்படி ஒரு குறிப்பை சொல்லவில்லை அதே நேரத்தில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஹிஜ்ரி இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஒருவர் இதை கதையாக சொல்லி வைத்திருக்கிறார் அதை வைத்துக் கொண்டு அரபு நாட்டைச் சேர்ந்த ஒரு சில பேர் புத்தகங்களில் இதை எழுதியிருக்கிறார்கள் அந்த கதையை வைத்துக் கொண்டு இது உண்மை என்று நாம் நம்ப தலை

பேர்லையோ இந்த சம்பவம் சொல்லப்படக்கூடாது இதற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லை எந்த ஒரு பேசும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்றதுக்கு நபிகாநாயத்துடைய சிறப்புகளை சொல்றதுக்கு ஆயிரக்கணக்கான உண்மை சம்பவங்கள் இருக்கிறது வரலாறு ரீதியில் நிரூபிக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது ஆய்வு கண்ணோட்டத்தில் ஆதாரபூர்வமாக பாதுகாக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது இந்த சம்பவங்களை நம்ம எடுத்து சொல்லணுமே தவிர இந்த மாதிரியான ஒரு இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதையை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நல்ல செய்தியாக சொல்லிக் கொண்டு தெரிவது என்பது நபிகள் நாயகத்தின் உண்மை சம்பவங்களையும் பொய்யான கண்ணோட்டத்தில் எதிர்த்தரப்பால் பார்க்க தூண்டுகிற ஒரு சம்பவமாக இது மாறிவிடும் எனவே நூருத்தீன் சங்கி என்பவர் ஒரு சிறப்பான மன்னர் ஆனால் அவருடைய காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கவும் இல்லை இஸ்லாமிய வரலாற்று மூதறிஞர்கள் யாரும் இதை அந்த காலத்திலேயே பதிவு செய்யவும் இல்லை என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள் யூதர்கள் நம்ம நினைக்கிற அளவுக்கு அப்படி ஒரு பில்டப் ஆன குரூப்பும் கிடையாது இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தாங்க தெரியும் இந்த யுத்தத்துக்கு

அடிப்படையாக இருக்கிறது எனவே நல்ல ஆதாரபூர்வமான வரலாறுகளை படிப்போம் நல்ல செய்திகளை தெரிந்து கொள்வோம் உண்மை செய்திகளை அறிந்து கொள்வோம் என்கிற அடிப்படையில் இந்த செய்தியை உங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம்